வணக்கம், என்னோட பேர் தயாநிதி. நான் Star vision அப்படின்ற நிறுவனத்துல இருந்து ஒசூர்ல இருந்து வந்திருக்கோம். Star vision நிறுவனத்திலேருந்து முதல் முறையாக காயல்பட்டினத்துக்கு வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இங்கே Mobile Planetarium Show நடக்கிறது இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். Wisdom Public School ல நடக்குது. அவசியம் நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். இது ஒரு சாதாரண Mobile Planetarium கிடையாது. இந்தியாவிலே தனி சிறப்பு வாய்ந்த மொபைல் பிளானட்டேரியமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். முதல் முறையாக நாசாவோட டைஅப் பண்ணி இந்த Mobile Planetarium பார்க்குற எல்லா மாணவர்களுக்கும் நாசாவோட இணைந்து நாங்கள் ஒரு பங்கேற்பு சான்றிதழ் கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்க ஷர்ட்டில் பின் பண்ணிக்கிற மாதிரி ஒரு பின் பேட்ச் ஒன்று இலவசமாக கொடுக்குறோம். அதை தவிர்த்து இந்த ஊர் குழந்தைகள் முதல் முறையாக இஸ்ரோவோட விஷயங்கள் எல்லாம் நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்ரோவிலிருந்து அனுப்பப்பட்ட சந்திராயன் ஒன் டூ த்ரீ இந்த மூணு ப்ராஜெக்ட்ஸும் எப்படி நடந்தது, அதோட விரிவான பணிகள் என்ன அப்படிங்கிறத மூன் ஷூட்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் ஏழாம் வகுப்புல இருந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக பிரத்யேகமாக கொண்டு வந்திருக்கோம். தென்னிந்தியாவில் முதல் முறையாக இஸ்ரோவோட அந்த திரைப்படம் வந்து இங்கே தான் காட்சிப்படுத்தப்படுது.
ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு நூறு ரூபாய்க்கு ஸ்பேஸுக்கு போக முடியுமா, நூறு ரூபாய்க்கு விண்வெளி பயணம் மேற்கொள்ள முடியுமான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர்கள் வந்து ஒப்பீனியன் சொல்லியிருந்தாங்க, முடியும் முடியாது. ஸோ வந்து அந்த கோளரங்கம், அந்த பிளானட்டோரியம் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ விஸ்டம் ஸ்கூல்ல தான் நிற்கிறோம். முதல்ல வந்து விஸ்டம் ஸ்கூல்ல உள்ள பிள்ளைகளுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்க இன்னைக்கு பார்ப்பாங்க. மாலை அஞ்சு மணி வரைக்கும் இருக்கு. ஸோ அஞ்சு மணிக்குள்ள வந்து மாணவர்களுக்கு மட்டும் இன்னைக்கு ஒதுக்கியிருக்காங்க. நாளைக்கு மாணவருக்கும் பெற்றோர்களுக்கும், அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் வந்து மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும், நான்காவது நாள் முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கு. பயனுள்ள இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு ஏராளமான பேர் வந்து ஆர்வமோடு இருக்கிறாங்க. முதல் நாள் நிகழ்வு, இரண்டாம் நாள் நிகழ்வு அப்படின்னு அன்னன்னைக்கு நடக்கக்கூடியதை ஒரு சின்ன சின்ன வீடியோவா வந்து பதிவு பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ உள்ள போய் பார்க்கலாம், இந்த கோளரங்கம் எப்படி வடிவமைச்சிருக்காங்க, பிள்ளைங்க எப்படி என்ஜாய் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
எங்க ஸ்கூல்ல இன்னைக்கு பிளானட்டேரியம் இருக்கு. இன்னைக்கு சூப்பரா இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க.
நீங்க பாத்தீங்களா?
இல்ல, ஆஃப்டர்நூன் தான் எங்களுக்கு.
எப்போ?
ஆஃப்டர்நூன்.
ஆஃப்டர்நூன் பார்க்க போறீங்களா?
ஆமா.
சோ எக்ஸ்பெக்டேஷன் நிறைய இருக்கு. ஏன்னா எப்படி இருக்கும்?
எஸ், சூப்பரா இருக்கும்.
அப்ப நீங்க ஸ்பேஸ்க்குலாம் போவீங்களா இன்னைக்கு?
எஸ்.
சந்திரன், சூரியன் எல்லாத்தையும் பாப்பீங்களா? Moon, Star, Jupiter.
S. S.
Okay okay, good girls.
நம்ம ஏற்கனவே காலையில இருந்து இங்க ஷோ நடந்துகிட்டு இருக்கு காயல்பட்டினத்துல விஸ்டம் பள்ளியில. காலையில இருந்து எல்கேஜில இருந்து ஒவ்வொரு வகுப்பு மாணவர்களா போய்கிட்டு இருக்காங்க. இப்ப தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்ப இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க ஃபோர்த், அந்த பக்கம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் உள்ள போய் பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க உள்ள போனதுக்கு அப்புறம் அவங்க கொடுக்குற சத்தத்திலேயே தெரியும் அவங்க அதை எவ்வளவு என்ஜாய் பண்றாங்கன்ட்டு. அவசியம் எல்லாரும் பாருங்க.
உள்ள வந்து அந்த மூவியை காட்டிட்டு இருக்காங்க. சவுண்டு விளங்குது, ப்ரொஜெக்டரை வச்சு அந்த படத்தை காட்டிட்டு இருக்காங்க. நம்ம பெரிய பெரிய கோளரங்கங்கள் இருக்கு இல்லையா, பிர்லா கோளரங்கம் கல்கட்டால இருக்கு, சென்னையில இருக்கு. அந்த மாதிரி கோளரங்கத்துல மிகப்பெரிய ஒரு அறைக்குள்ள வட்ட வடிவமா இருக்கக்கூடிய அந்த சேர்ல முடக்கி முடக்கி போட்டு மேல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி போர்ட்டபிள் ஒரு நாற்பது முப்பது குழந்தைகள் உள்ள இருந்து பாக்குற மாதிரி இருக்கு. பெரியவங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் ஒரு நேரத்துல பாக்கலாம். ஸோ ஒரு பிரம்மாண்டத்தை, அந்த அதிசயத்தை நம்ம கண் முன்னால கொண்டு வந்து காட்டுறாங்க. இந்த லைப்ரரியில தான் வந்து இந்த கோளரங்கத்தை செட் பண்ணிருக்காங்க. பிரம்மாண்டமான ஒரு பூமி உருண்டையை வச்சிருக்காங்க. சோ உள்ள வந்து ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. ப்ரோக்ராம் முடிச்சு ஒவ்வொரு மாணவர்கள் வருவாங்க. Every twenty five minutes thirty minutes இடைவெளி விட்டு விட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வுகளை பார்க்கலாம்.
இது உள்ள பள்ளி மாணவர்கள் போயிட்டு இருக்காங்க. இப்ப உள்ள திரையிட்டு இருக்க திரைப்படம் வந்து ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான திரைப்படம். அவங்க வயதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாட புத்தகத்துல படிக்கக்கூடிய சப்ஜெக்டுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மூவிஸை நாம உள்ள பிளே பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த டூம் பாத்தீங்கன்னா இது டெக்னிக்கலா ஃபைவ் மீட்டர்னு சொல்லுவாங்க. முழுக்க இந்திய தொழில்நுட்பத்திலேயே இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட ஒரு டூமு. இதுல வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கு. உள்ள எப்பவுமே சேஃப்டி பர்பஸ்க்காக டீச்சர்ஸும் எங்க சைட்ல இருந்து ஸ்டார் விஷனோட எம்ப்ளாயும் கம்பல்சரி அதுக்குள்ள இருப்பாங்க. இன்கேஸ் பவர் கட்டு வேற ஏதாவது இஷ்யூனா கூட மொத்த மாணவர்களையும் அந்த டூமை வந்து ஒரு சைட்ல இருந்து நம்மளால ஓபன் பண்ண முடியும். தூக்குனா பழைய சைக்கிள் ரிக்ஷால வர மாதிரி அந்த டூம் ஃபுல்லா ஃபோல்ட் ஆயிடும். ஸோ உள்ள இருக்க மாணவர்கள் அப்படியே ஏஞ்சி வெளியே வந்துடலாம். ஸோ இது சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபா இருக்கும். அதே மாதிரி நீங்க அதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டூமோட ரைட் சைட்ல ப்ளோவரும் ஏசியும் இருக்கு. ஸோ அதுல எல்லோ கலர்ல அண்ட் கிரீன் கலர்ல இருக்கிறது வந்து ப்ளோவர். அது என்ன பண்ணும்னா டூமுக்கு தொடர்ந்து ஆக்சிஜன் காத்தை வந்து உள்ள அனுப்பிக்கிட்டே இருக்கும். ஸோ வெளியே இருக்க காற்றோட காற்றுல இருக்க ஆக்சிஜன் அளவும் உள்ள இருக்க காற்றோட ஆக்சிஜன் அளவும் சேமா தான் இருக்கும். நீங்க உதாரணத்துக்கு இதுல பாத்தீங்கன்னா தெரியும், கேமராவோட என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த வெல்க்ரோ டேப் வந்து ஆடிட்டே இருக்கும். அது என்னன்னா உள்ள போயிட்டு ஏர் எல்லாம் உள்ள போயிட்டு எக்ஸஸா இருக்கக்கூடிய காற்று அதன் வழியா வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ உள்ள குழந்தைங்களுக்கு மயக்கம் வர்றது, மூச்சு முட்டுறது, இறுக்கமா இருக்கிறது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. டெக்னிக்கலா இது இந்தியாவுக்குன்னு இந்தியாவில ப்ரிப்பேர் பண்ணதால நீங்க மேல சீலிங் ஹைட் கூட பார்க்கலாம். நாம இதை கொஞ்சம் குறைச்சிருக்கோம். எதுக்காகன்னா மாணவர்களுக்கு எக்ஸாக்டா அந்த அரைவட்ட வடிவம் வரணும், வானம் மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்ப இதுக்குள்ள ஒரு முப்பத்தி ஐந்து மாணவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே படுத்துக்கிட்டு திரைப்படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதை பத்தின வீடியோ கிளிப்ஸையும் இந்த சேனல்ல தொடர்ந்து பார்ப்பீங்க.
ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. உள்ள பாருங்க குழந்தைங்களை எவ்வளவு என்ஜாய் பண்றாங்க. சரியான சவுண்டு, ஆ ஊ ஆ ஊன்னு நடக்குது, பார்க்கலாம். ஸோ இப்போ உள்ள போறோம். உள்ள போய் குழந்தைகள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் வானம். இப்ப இங்கதான் படம் போட போறாங்க. ப்ரொஜெக்டர் இங்க இருக்கு. ஸோ வான்வெளியுடைய இதுலதான் ப்ரொஜெக்டர். இந்த ப்ரொஜெக்டர் மூலமா தான் வந்து அவங்க இது பண்றாங்க. இப்போ முப்பத்தி இரண்டு மாணவர்கள் இதுக்குள்ள இருக்காங்க. மாணவர்கள் எண்ணிக்கையா மேடம் அட்டெண்டன்ஸ் எடுக்கணுமோ? வேண்டாம். இப்ப ஆரம்பிக்க. Ready, one two three. Category wise, அதாவது குழந்தைகளுடைய புரிந்து உணர்தல், அதை பொறுத்து தான் இந்த படத்தை போடுறாங்க. நிறைய செக்மெண்ட் வச்சிருக்காங்க, நிறைய சிடிகள் வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஏஜ் பிரகாரம் அவங்க வந்து எப்படி அதை உள்வாங்குவாங்கங்கிறத பார்த்து அவங்க வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. எல்கேஜி யூகேஜி குழந்தைட்டு போய் இதுதான் வந்து மார்ஸ், இதுதான் வந்து ஜூபிட்டர்னு சொன்னா அதுக்கு என்னன்னே தெரியாது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி படங்களை காட்டணும், வான்வெளியும் சேர்த்து காட்டணும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட், இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஓடிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி படங்கள் வச்சிருக்காங்க. மெயின் மோட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, வானத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்களை வந்து மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அந்த ப்ரோக்ராம் தான் நடந்துட்டு இருக்கு.
ஏன் இது வந்து மாணவர்களுக்காக மட்டும் இல்லாம காயல்பட்டினத்துல பொதுமக்களுக்கும் அனுமதிக்கிறோம் அப்படின்னா, நாம எல்லாருமே வானத்தை பார்த்திருப்போம். பொதுவா மூணு விஷயங்களை மட்டும்தான் நம்ம வெறும் கண்ணால வானத்துல நேர்ல பார்த்திருப்போம். நிலா, சூரியன், நட்சத்திரங்கள். இதை தவிர நம்மளே பெரும்பான்மையான மக்களே கூட வானியல்ல நடக்கக்கூடிய மற்ற நிகழ்ச்சிகளை வானத்துல உற்று நோக்கி பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா வானத்துல இருக்கக்கூடிய பிற கோள்கள், விண்வெளியோட அமைப்பு, மற்ற வானியல் சார்ந்த நிகழ்வெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க அந்த அரைவட்ட வடிவுல திரும்ப வானத்தையே ரீக்ரியேட் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க. ஸோ இது ஒரு பொதுமக்களுக்கும் பெற்றோருக்குமே கூட அவங்க வாழ்க்கையில காண கிடைக்காத ஒரு விஷயமா தான் இருக்கும். அது இல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம என்னதான் ஒரு ஸ்கிரீன்லயோ இல்ல லேப்டாப்லயோ பாக்குறப்ப உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாஸ்ட்மெண்ட் வராது. ஏன்னா இல்ல கிடைக்காது.
அந்த ஃபீல் கிடைக்காது.
அதை தாண்டி நீங்க வந்து சுத்தி இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களையும் பார்ப்பீங்க, லேப்டாப் ஸ்கிரீனை தாண்டி, போனை தாண்டி. பட் எங்க கோளரங்கத்துக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு மேல வானம் மட்டும்தான் இருக்கும், வேற எந்த விஷயமும் இருக்காது. நீங்க படுத்துட்டு பாக்குறப்ப மொட்டை மாடியில இருந்து நீங்க பாக்குற வானில என்னெல்லாம் தெரியுதோ அதை தாண்டி உங்க கண்ணுக்கு தெரியாத மற்ற விஷயங்களையும் இங்க விரல் தொடும் தூரத்துல நாங்க காமிக்கிறோம். அவசியம் நீங்க வந்து ஒரு முறை பாருங்க. உங்க வாழ்நாள் அனுபவமா அது இருக்கும். உங்க வாழ்க்கையில எப்பவுமே மறக்க முடியாம எப்ப நீங்க நண்பர்களை சந்திச்சாலும் திரும்ப திரும்ப சொல்லி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிகழ்வா தான் இந்த கோளரங்க காட்சிகள் அமைந்திருக்கும். இப்ப உங்களால கேட்க முடியும்னு நினைக்கிறேன். பின்னாடி குழந்தைகள் வந்து கோளரங்கத்துக்குள்ள காட்சி நேரம் போய்கிட்டு இருக்கு.
இதுல ஒரு காட்சி வந்து விண்கற்கள்லாம் அவங்க மேல விழுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அவங்க என்ஜாய் பண்ணி கத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்க பாக்குறீங்க. இது இந்த மாதிரியான ஒரு என்ஜாய்மெண்ட்டை அவங்களால ஒரு மொபைல் ஸ்கிரீன்லயோ லேப்டாப் ஸ்கிரீன்லயோ கண்டிப்பா பண்ண முடியாது. இங்க வரப்ப அந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில உண்மையிலேயே அவங்க மேல பொருட்கள் வர மாதிரியும் நிலா வர மாதிரியும் சந்திராயன் விண்கலத்துக்கு பக்கத்துல அவங்க இருந்து விண்வெளி, ஆமா, சோ விண்வெளி வந்து அவங்க கிட்ட இருந்து கிளம்புற மாதிரியும் விண்கலம் வந்து அவங்க கிட்ட இருந்து கிளம்புற மாதிரியும் இதுல உங்களால ஈஸியா பார்க்க முடியும்.
சவுண்ட் வழங்குது, சவுண்ட் வழங்குது.
ஸோ அவசியம் வாங்க, நீங்க இதை பார்த்த ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் கேளுங்க. அவங்க வாழ்நாள் முழுக்க அதை நினைவு வச்சுக்கிற மாதிரியான ஒரு சம்பவமா தான் அது இருக்கும். ஸோ அதை என்ஜாய் பண்ற சவுண்ட் தான் நீங்க பின்னாடி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
உள்ள பாத்தீங்கன்னா சவுண்ட் அபாரமா இருக்கு. குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது குழந்தைங்களும் போது இந்த ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு இந்த டைனோசர், யானை, குதிரை, கழுதை இதை காட்டினா தான் பிள்ளைங்க வந்து என்டர்டைனா இருக்கும். அதையும் மீறி வான்வெளியோடு சேர்ந்து அந்த கற்கள்லாம் மேல விழுற மாதிரி ஒரு என்ன சொல்றது, அது வந்து ஒரு ஒரு அது அனுபவிச்சா தான் அந்த அனுபவம் தெரியும். சோ பிள்ளைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரியுது. சோ குழந்தைகள் மட்டும் என்ஜாய் பண்ணா போதாது, பெற்றோர்களும் என்ஜாய் பண்ணணும். அதே மாதிரி பொதுமக்களும் அதை பார்வையிடணும். இது ஒரு அரிய வாய்ப்பு. ஏன் அப்படின்னா சென்னை, கல்கட்டா இந்த மாதிரி இடத்துல போய் இந்த பிர்லா கோளரங்கம்லாம் இருக்கு. சோ அங்கெல்லாம் போய் நம்ம டிக்கெட் எடுத்து இதுக்கு நம்ம போய் பாக்குறதுக்கு விட நம்ம ஊரை தேடி இந்த கோளரங்கமே வந்திருக்குங்கிறது பெரிய விஷயம். சோ எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நான்கு நாட்கள் நடக்குது. இன்னைக்கு தேர்ட்டீன் முதலாவது நாள், தேர்ட்டீன், ஃபோர்டீன், பிப்டீன், சிக்ஸ்டீன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு மட்டும், நாளைக்கு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும், நாளை கழிச்சு மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும், அதுக்கப்புறம் கடைசி நாள் என்ன கிழமை வருது?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கு தான். இங்க வந்து பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு.
ஆமா,
நானே அதை வெளியே நின்று என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். உள்ள போனா இன்னும் நல்லா இருக்கும் போல தெரியுது.
அவசியம் நீங்களும் ஒரு டைம் மறக்காம ஒரு ஃபுல் ஷோவை உள்ள போய் என்ஜாய் பண்ணிடுங்க.
உள்ள பாக்குறேன் பாக்குறேன்.
பெற்றோர்களுக்குன்னு தமிழ்லையும் இங்க காட்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ஓ, லாங்குவேஜ் இருக்கு.
ஆமா, நீங்க வந்து இங்க ஏழு லாங்குவேஜ்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
சரி,
ஸோ தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ், உருது.
ஸ்டேட் வரையா போலாம்.
ஆமா, கண்டிப்பா நாங்க தொடர்ந்து இங்க சவுத் இந்தியா முழுக்க பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதால நம்ம கிட்ட நிறைய திரைப்படங்கள் நிறைய மொழிகள்ல இருக்கு. இங்க பள்ளி நிர்வாகம் வந்து பெற்றோர்கள்னு வரப்ப தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு தமிழ் காட்சி நேரமும் அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அவசியம் நீங்க அதை கேட்டுட்டு தமிழ் வேணும்னாலும் வரலாம். நீங்க ஆங்கிலம் தான் இருக்கும் புரியாதோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்க வேண்டி இருக்காது. உங்களுக்குன்னு பிரத்யேகமா வேணுங்கிற ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதே மாதிரி ஆமா, சோ பெரியவங்க வரப்ப பெரியவங்களுக்கான திரைப்படங்கள் போடுறோம்.
உள்ள சவுண்டு கேக்கு,
இந்த சின்ன குழந்தைங்களுக்கான திரைப்படம்னு இல்லாம ஒரு வயதுக்கு வந்தவங்க பாக்குறதுக்கான திரைப்படம், அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய வானியல் நிகழ்ச்சிகள், அதுக்கப்புறம் இந்த டூம் ஷேப்பை என்ஜாய் பண்றதுக்கான திரைப்படங்கள் நாங்க ஒன்று சிலது வச்சிருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அவசியம் காமிக்கிறோம். காயல்பட்டினத்தை சுத்தி நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குன்னு நாங்க கேள்விப்பட்டோம். அவசியம் நீங்க எல்லாருமே நேர்ல வந்து பார்க்கணும். நாங்க சில விஷயங்களை நுணுக்கமா ஒரு ப அஞ்சு பர்சன்ட் தான் இந்த வீடியோல பேசியிருக்கோம். மிச்சம் தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் டூம்குள்ளதான் இருக்கு.
அது நேர்ல பார்த்தாதான் தெரியும்.
ஸோ ஆமா, அதை நீங்க நேர்ல வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ எல்லா பள்ளி மாணவர்களும் பெற்றோர்களும் பொதுமக்களும் இந்த அனுபவத்தை உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது பெற்றிருக்கணும். அவசியம் ஒரு முறை நேர்ல வாங்க. இங்க உங்களுக்கு இது ரொம்ப பக்கம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்ப லஞ்ச் டைம், குழந்தைகள்லாம் போய் தந்த லஞ்ச் எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. எங்க போறீங்க? எடுங்க எடுங்க எடுங்க. ஆ
யார் வீட்டுல சிக்கன் லெக் பீஸ் இருக்கு என்ன கூப்பிடுங்க, நான் சாப்பிட வரேன். சரியா? என்ன சரி, அப்படி இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் யார் வீட்டுல இருக்க கூப்பிடுங்க. பிரியாணி இருந்தாலும் கூப்பிடுங்க.
பிரியாணி கேண்டீன்ல போடலாம்.
எங்க போறீங்க? எங்க லஞ்ச் சாப்பிடுறதுக்கா? வீட்டுல பிரியாணியா? அப்ப என்னது? ஓகே போங்க.
மீன் குழம்பு.
மீன் குழம்பா வந்துடுறேன். ஓகே பாய், போயிட்டு வாங்க. என்ன சரி பார்த்தாச்சா?
ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
சரி, எப்படி இருந்துச்சு? யானை புலி சிங்கம் கரடி எல்லாம் காட்டினாங்களா?
ஆமா.
யானை புலி தான் வந்துச்சா? ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், சும்மா நீங்க அப்படிலாம் செய்யக்கூடாது. ரைட், ஓகே ஓகே பாய். என்ன பாத்தீங்களா? வீடியோ பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பர். என்னெல்லாம் பாத்தீங்க உள்ள?
சாட்டர்ன் எல்லா பிளானட்ஸோட இது
சரி,
நல்லா இருந்துச்சு.
என்ன வீடியோ பாத்தீங்களா? உள்ள மூவி பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? சரி ஓகே, சூப்பரா இருந்துச்சா? சிங்கம் புலி கரடி எல்லாம் வந்துச்சா?
இல்ல இல்ல வரல
சிங்கம்லாம் வந்துச்சா? ஆ ஆமா, பொய் சொல்லக்கூடாது. என்னெல்லாம் வந்துச்சு?
வரல. Dinosaur, elephant, fish, elephant, fish.
ஆ டைனோசர்லாம் வந்துச்சா? ஓய் ஆ very good very good. இப்ப அடுத்தவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, பூமி சுத்துன்னு கேள்விப்பட்டிருக்கான், இவங்க எல்லாம் சேர்ந்து சுத்தி விடுறாங்களே. இப்ப அது தன்னால சுத்தும் பூமி. உண்மையில சொல்ல போனா இந்த அனுபவம் வந்து கிடைக்காத ஒரு நல்ல அனுபவம்னு சொல்லலாம். பிள்ளைங்க எல்லாம் அவ்வளவு என்ஜாய்மெண்ட் சூப்பரா இருக்கு. ஒரு டீம் வெளியே போயிடுச்சு, இன்னொரு டீம் உள்ள இருக்காங்க. ஸோ உள்ள பாத்தீங்கன்னா பாதுகாவலர் இருக்காங்க. பெரிய ஆபத்தான விஷயம்லாம் இல்ல, உள்ள நார்மலா தான் இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.